Good morning students. 11ஆம் வகுப்பு, சப்ஜெக்ட் விலங்கியல், தமிழ் மீடியம், அலகு 1, பாடம் விலங்குலகம். விலங்குலகத்தில் இப்போ நம்ம கடைசியாக பார்த்த டாபிக் அப்படின்னா தொகுதி நிடேரியா பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது தொகுதி ஆஸ்கல்மிந்தஸ். தொகுதி ஆஸ்கல்மிந்தஸ் அப்படிங்கிறது உருளை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்கஸ் புலி, ஹெல்மிந்தஸ் புழுக்கள், அதான் உருளை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெமட்டோடா என்று முன்னர் அழைக்கப்பட்ட இத்தொகுதி புழுக்கள் தற்போது ஆஸ்கல்மிந்தஸ் என அழைக்கப்படுகிறது. அதான் ஃபஸ்ட்டுன்னு இதை எப்படி அழைச்சாங்க அந்த ஆஸ்கல்மிந்தஸ் உருளை புழுக்களை அப்படின்னா நெமட்டோடா என்று அழைக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஆஸ்கல்மிந்தஸ் என அழைக்கப்படுகின்றனர். ஸோ இப்புழுக்களின் உடல் வெட்டு தோற்றத்தில் வட்ட வடிவில் காணப்படுவதால் உருளை புழுக்கள் என அழைக்கப்படுகிறது. இந்த புழுக்களோட உடல் வெட்டு தோற்றம் அப்படின்னா அது வட்ட வடிவத்தில் காணப்படுது. வட்ட வடிவத்தில் காணப்படுவதால் உருளை புழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ரவுண்டாக உருண்டையாக காணப்படும், தான் வட்ட வடிவம். ஸோ அதனால் இதை உருளை புழுக்கள்னு சொல்கிறோம். இவ்வகை புழுக்கள் தனித்தோ அல்லது நீர் நில தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. இப்போ இந்த உருளை புழுக்கள்ங்கிறது தனியாகவும் இல்லை நீர்நில தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் வந்து ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. புழுக்கள்னாவே சில இது வந்து என்ன ஒட்டுண்ணியாக தான் வாழும், அதான் ஒட்டுண்ணியாகவே வாழக்கூடியது. இருபக்க சமச்சீருடைய மூவடுக்கு உயிர்களான இவை உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை போலி உடற்குழியை கொண்டவை. இன்னும் வந்து என்ன அப்படின்னா இருபக்க சமச்சீருடைய மூவடுக்கு உயிரி, அதான் உருண்டையா சமச்சீராக காணப்படுது. அதான் இருபக்க சமச்சீர்களான மூவடுக்கு உயிர்களான இவை உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பையும் போலி உடற்குழியை கொண்டது. உறுப்பு மண்டல அளவிலான, அப்போ இதில் வந்து உடற்குழி அப்படிங்கிறது ரொம்ப போலியாக காணப்படுது. இந்த உருளை புழுக்களில் ரொம்ப போலியாக காணப்படுது. அதே மாதிரி இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பிளாட்டிகல் மிந்தஸில் அந்த கண்டங்கள்ங்கிறதே இல்லை. ஸோ இதுக்கு அடுத்து இருபக்க சமச்சீருடையது ஓகே. அடுத்து உடற்கட்டமைப்பு போலி உடற்குழியை கொண்டவை. இவை கியூட்டிக்கல் எனப்படும் ஒளி ஊடுருவும் தன்மையுடைய கடினமான பாதுகாப்பான கொலாஜன் சவ்வினால் இவை மூடப்பட்டுள்ளன. கியூட்டிக்கல் எனப்படும் ஒளி ஊடுருவும் தன்மையுடைய கடினமான பாதுகாப்பான கொலாஜன் சவ்வினால் இவை மூடப்பட்டுள்ளது. இந்த புழுக்கள் ஒரு சவ்வு, அதான் ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு தன்மையுடைய பாதுகாப்பான கொலாஜன் சவ்வினால் மூடப்பட்டுள்ளன. இவற்றின் உடலில் கண்டங்கள் இல்லை. இதில் வந்து என்ன உடல் பகுதியில் கண்டங்கள் இல்லை. ஸோ முழுமையான வளர்ச்சியடைந்த செரிமான மண்டலத்தில் நன்கு வளர்ச்சியடைந்த வாய், தசையாலான தொண்டை மற்றும் மலவாய் ஆகியவன உள்ளன. இவற்றின் உடலில் கண்டங்கள் இல்லை. அதே மாதிரி முழுமையான வளர்ச்சியடைந்த செரிமான மண்டலத்தில் நன்கு வளர்ச்சியடைந்த அதில் வந்து முழுமையற்ற செரிமான மண்டலம் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி கழிவு நீக்கம் அப்போ எதில் நடைபெறுது அப்படின்னா தட்டை புழுக்களில் சுடர் செல்களில் நடைபெறுது. கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடும் சுடர் செல்களில் நடைபெறுது. இதில் முழுமையான நன்கு வளர்ச்சியடைந்த கழிவு நீக்க மண்டலம், அதாவது செரிமான மண்டலம் இருக்குது. அதே மாதிரி தசையாலான நன்கு வளர்ச்சியடைந்த வாய், தசையாலான தொண்டை மற்றும் மலவாய் ஆகியவை உள்ளன. அப்போ கழிவு நீக்கம் அப்படிங்கிறது எப்படி நடைபெறுதுங்கிறதுனா ரென்னட்டு சுரப்பிகளால் நடைபெறுகிறது. இதில் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரென்னட்டு சுரப்பி அது மூலம் நடைபெறுது, ரென்னட் சுரப்பிகளால். இவை ஒரு பால் உயிரிகள், இவை வந்து ஒரு பால் உயிரிகள். எனவே ஆண் பெண் புழுக்களுக்கிடையே பால் வேறுபாட்டு தன்மை உண்டு. எனவே ஆண் பெண் புழுக்களுக்கிடையே பால் வேறுபாட்டு தன்மை அதில் இருக்குது. ஸோ பொதுவாக சில பெண் புழு ஆண் புழுவை விட சற்று நீண்டதாக காணப்படும். இந்த உருளை புழுக்களில் சில பெண் புழு வந்து ஆண் புழுவை விட சற்று நீண்டதாக ரொம்ப பெரிதாக காணப்படும். இதான் அந்த சில உருளை புழுக்கள் அப்படின்னா ஆஸ்காரிஸ், யானைக்கால் புழு, கொக்கி புழு. யானைக்கால் புழு, கொக்கி புழு. இதில் வந்து அகக்கருவுறுதல் நடைபெறும். இப்புழுக்களில் பெரும்பாலானவை முட்டையிடக்கூடியவை. இந்த புழுக்களில் நிறையா வந்து என்ன அப்படின்னா முட்டையிடக்கூடியது. எடுத்துக்காட்டு ஆஸ்காரிஸ். ஆஸ்காரிஸ் சில புழுக்களில் தாயுள் முட்டை வளர்ச்சி நடைபெறும். அதான் ஓவோவிவிபெரஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில புழுக்களில் இந்த உருளை புழுக்களில் தாயுள் அதாவது முட்டை வளர்ச்சிங்கிறது நடைபெறும். எடுத்துக்காட்டு உச்சரேரியா. நேரடியான அல்லது மறைமுக வளர்ச்சி காணப்படும். நேரடியாகவோ இல்லைன்னா மறைமுக வளர்ச்சிங்கிறது காணப்படும் இந்த உருளை புழுக்களில். எடுத்துக்காட்டு அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ் உருளை புழுக்கள். அடுத்து என்ட்ரோபியஸ் வெர்மிகுலாரிஸ் ஊசி புழு. அடுத்து உச்சரேரியா பான்கிராப்டி யானைக்கால் புழு. அடுத்து வந்து ஆன்கைலோஸ்டோமா டியோடினேல் அப்படின்னு சொல்லுவோம், கொக்கி புழு. ஸோ இதுதான் இப்போ உருளை புழு அப்படின்னா அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ், என்ட்ரோபியஸ் வெர்மிகுலாரிஸ் அப்படின்னா ஊசி புழு கேட்பாங்க. இதெல்லாம் ஏதாச்சும் ஒன்றை கொடுத்து. உச்சரேரியா பான்கிராப்டி அப்படிங்கிறது யானைக்கால் புழு. அடுத்து வந்து ஆன்கைலோஸ்டோமா டியோடினேல்ஸ் அப்படிங்கிறது கொக்கி புழு. இது எல்லாம் இந்த உருளை புழுக்களுக்கான எடுத்துக்காட்டுகள். இப்போ இந்த உருளை புழு வந்து என்ன நெமட்டோடா அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி அழைச்சோம். தற்போது இந்த புழுக்கள் வந்து ஆஸ்கெல்மின்தஸ்ன்னு அழைக்கிறோம். உடல் வந்து ரொம்ப வட்ட வடிவத்தில் காணப்படுவதனால இதை உருளை புழுன்னு சொல்கிறோம். இது வந்து தனித்தோ அல்லது நீர் நில தாவர அல்லது விலங்குகளில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. ரெண்டு பக்கமும் சமச்சீர் அமைப்புடன் உடைய மூவடுக்கு உயிரிகள். அதே மாதிரி இதில் உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை கொண்டுள்ளது. போலியான உடற்குழி கொண்டவை. அதே மாதிரி கியூட்டிக்கல் எனப்படும், கியூட்டிக்கல் அப்படின்னா அந்த ஸ்கின்னில் உள்ளது எனப்படும் ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை உள்ள கடினமான பாதுகாப்பான கொலாஜன் சவ்வினால் இது மூடப்பட்டுள்ளது. அப்போ அந்த கொலாஜன் சவ்வுங்கிறது அந்த கியூட்டிக்கல் பகுதியில் காணப்படும். ஸோ இதில் வந்து ஒளி ஊடுருவும் தன்மையுடையது. ஸோ ஆனால் இதில் வந்து என்ன, கண்டங்கள் கிடையாது. இதில் வந்து கண்டங்கள்ங்கிறது கிடையாது உருளை புழுக்களில். அதே மாதிரி இவற்றின் முழுமையான வளர்ச்சியடைந்த செரிமான மண்டலத்தில் நன்கு வளர்ச்சியடைந்த வாய், தசையாலான தொண்டை மற்றும் மலவாய் இது எல்லாமே அதில் காணப்படுது. இருந்தாலும் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரென்னட் சுரப்பிகளில் இது நடைபெறுது. அதுக்கடுத்து வந்து கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரென்னட் சுரப்பிகளில் நடைபெறுது. அதே மாதிரி பிளாட்டிகல் மிந்தஸில் வந்து சுடர் செல்களில் கழிவு நீக்கங்கிறது நடைபெறுது. ஸோ இவை ஒரு பால் உயிரி. எனவே ஆண் பெண் புழுக்களுக்கிடையே வேறுபாட்டுத்தன்மை இருக்குது. வேரியேஷனுங்கிறது ரெண்டுக்குமே காணப்படுதுங்கிறது. அப்போ வேரியேஷன் அப்படின்னா என்ன? பொதுவாக சில பெண் புழு வந்து ஆண் புழுவோடு சற்று நீண்டதாக காணப்படும். அதான் இதுக்கு எக்ஸாம்பிள் கொக்கி புழு, யானைக்கால் புழு, அப்புறம் வந்து ஆஸ்காரிஸ். அடுத்து வந்து தொகுதி அனலிடா. அதாவது அனலிடானா வலைத்தசை புழுக்கள், பைலம் அனலிடா, அதாவது செக்மெண்டட் வார்ம். இதில் வந்து செக்மெண்ட் உள்ள ஒரு இது, அதான் ஆனுலஸ் அப்படின்னா வளையம், ஏடிஎஸ் அப்படிங்கிறது வடிவம், அதான் வலைத்தசை புழுக்கள். பரிணாமத்தில் கண்டங்களுடைய முதல் விலங்குகள் வலைத்தசை புழுக்கள் ஆகும். பரிணாமத்தில் கண்டங்கள் உடைய முதல் விலங்குகள் தான் வலைத்தசை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவை நீரிலோ நிலத்திலோ அல்லது தனித்து வாழும் தன்மை உடையன. இப்போ வலைத்தசை புழுக்கள்ங்கிறது தான் அதில் கண்டங்கள்ங்கிறது அதில் காணப்படுது. நீர்லையோ நிலத்திலேயோ இல்லைன்னா தனிச்சும் வாழக்கூடிய தன்மை உடையது. எனினும் சில ஒட்டுண்ணியாக வாழ்கிறது. ஆனால் இதுலேயே வந்து என்ன, சிலது ஒட்டுண்ணியாக வாழுது. அனைத்தும் இருபக சமச்சீருடைய மூவடுக்கு விலங்குகள். இது எல்லாமே ரெண்டு பக்கமும் சமச்சீருடையது, அதான் மூவடுக்கு விலங்குகள். அப்போ மூவடுக்குங்கிறது என்ன? புறப்படை, நடுப்படை அண்ட் அகப்படை அதுங்கிறது அதில் காணப்படும். அதனால் சைசோசீலமிக் வகை உடற்குழியுடன் உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை கொண்டவை. இது வந்து சைசோசீலமிக் வகை உடற்குழியுடன், உடற்குழிங்கிறது தான் அது காணப்படுதுன்னு சொல்ல முடியல. கண்டங்கள் பரிணாமத்தில் இதுதான் வந்து கண்டங்களுடைய வலைத்தசை புழுக்கள். அதனால சைசோசீலமிக் வகை உடற்குழியுடன் உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை கொண்டவை. அடுத்து வந்து உடற்குழி திரவத்துடன் கூடிய உடற்குழி ஒரு நீர் சட்டமாக செயல்படுகிறது. அதாவது செயல்படுகிறது. ஒரு நீர் சட்டமாக செயல்பட்டு இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. ஸோ இவ்வகை உயிரிகளின் நீண்ட உடல் பரப்பு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதோட உயிரிகளின் நீண்ட உடல் பரப்பு அப்படிங்கிறது கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு மண்புழு. மண்புழுல நம்ம பார்த்துருப்போம், நிறையா கண்டங்கள் காணப்படுகிறது. கண்டங்களுக்கு தகுந்த மாதிரி அதோட உடல் உறுப்புகளும் காணப்படும்.
அதாவது அதுக்கடுத்து அதற்கேற்ப உடலின் உட்புறம் கண்டங்கள் இடைசுவரால் பல கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதோட உள்பகுதியும் வந்து அந்த கண்டங்கள்ங்கிறது தெரியும். அது வந்து இடைசுவரால் பிரிக்கப்பட்டிருக்கும். இதுதான் கண்டங்களாக்கம் அல்லது மெட்டாமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். மெட்டாமெரிசம் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதான், அதாவது உயிரிகளின் நீண்ட உடல் பரப்பு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப உடலின் உட்புறம் கண்ட இடைசுவரால் பல கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. உடலோட உட்புறம் கண்ட இடைசுவரால் பல கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வே கண்டங்களாக்கம் இல்லைன்னா மெட்டாமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதன் உடற்சுவரில் உள்ள வட்ட மற்றும் நீள்வச தசைகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகின்றன. இதோட உடற் சுவரில் காணப்படக்கூடிய வட்ட மற்றும் நீள்வச தசைகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. வட்ட வடிவத்தில் காணப்படக்கூடிய நீளக்கூடியது. இப்போ அதோட உடல் பகுதியை போயிட்டு ஒரு இடத்துல அப்படி ஊனி மறுபடியும் அந்த உடம்பை இழுக்கும். ஸோ அப்படி தான் அந்த மண்புழுவெல்லாம் வந்து மூவ் ஆகும் ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ். அதனால அதில் வந்து வட்ட நீள்வச தசைகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுது. நீளக்கூடிய தசைகள் அதில் காணப்படுது. ஸோ அதான் நீரிஸ் போன்ற நீர்வாழ் விலங்குகளில் பாராபோடியா எனப்படும் பக்க இணையுறுப்புகள் நீந்துவதற்கு பயன்படுகிறது. அதில் இன்னொன்று கொடுத்துருக்காங்கல்ல நீரிஸ், அதில் பக்கம் ஒரு சின்ன ஒரு மைனூட்டாக ஒரு நூல் போன்ற அமைப்பில் அதோட சைடு பகுதியில் காணப்படுகிறது. அதான் நீரிஸ் போன்ற நீர்வாழ் விலங்குகளில் அந்த சைடில் காணப்படக்கூடியது என்ன அப்படின்னா பாராபோடியா அப்படின்னு சொல்லுவோம். இதான் பக்க இணையுறுப்புகள், நீந்துவதற்கு பயன்படுகிறது. இதுதான் அந்த நீரிஸ். இதோட இந்த பக்க பகுதி, இந்த பக்கத்தில் முள் போன்று காணப்படுதுல்ல இந்த பகுதி, இதை தான் பாராபோடியா அப்படின்னு சொல்லுவோம். So it helps to moves from one place to another place. அதாவது இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுது இந்த பேராபோடியம் அப்படிங்கிறது நீரிஸ். அது வலைத்தசை புழுக்கள்ல. அதான் இது பக்க இணையுறுப்புகள்னு சொல்லுவோம். அந்த பேராபோடியாவை நீந்துவதற்கு பயன்படுகிறது. அதுக்கடுத்து மண்புழு அட்டை போன்ற வலைத்தசை புழுக்களில் கைட்டின் என்னும் பொருளாலான முட்கள் மற்றும் உறிஞ்சிகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. கைட்டின் என்னும் பொருளாலானது. அப்போ நம்ம இதை சொல்லுவோம், மண்புழுவோட அந்த சைடு பகுதியில் என்ன மைனூட்டாக அப்சர்வ் பண்ணோம்னா இதே மாதிரி இந்த பேராபோடியா மாதிரி சும்மா சின்ன த்ரெட்லைக் ஸ்ட்ரக்சரில் கண்ணுக்கு மைனூட்டாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகிறது. அதே மாதிரி இதுலேயும் இந்த அட்டையிலையும் அதே அமைப்பு காணப்படுது. ஸோ இது எதுக்கு ஹெல்ப் ஆகுது இந்த கைட்டின் அப்படிங்கிறது? வலைத்தசை புழுக்கள் கைட்டின் பொருளாலான, அதாவது என்னும் பொருளாலான முட்கள் உறிஞ்சிகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. அதான் மண்புழுல அந்த கீழ்ப்பகுதியில் ஒரு சின்ன முட்டு மாதிரி இருக்கும், சின்ன முள் மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் அட்டையிலையும் காணப்படும். அது வந்து இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. அதுக்கு பேர் கைட்டின். அப்போ நீரிசில் வந்து எப்படி இடப்பெயர்ச்சிக்கிறது நடைபெறுது அப்படின்னா, அதாவது அது நீரில் வந்து நீந்தக்கூடியது. இப்போ பேராபோடியாங்கிறது அந்த சைடில் உள்ளது, அந்த பக்க இணையுறுப்புகள்னு சொல்லுவோம். அது நீந்துவதற்கு பயன்படுகிறது.
அதே மாதிரி மண்புழு அண்ட் அட்டை இது ரெண்டுலேயும் வந்து கைட்டின் அப்படிங்கிற முட்கள் உறிஞ்சிகள் அதை தான் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து ஹீமோகுளோபின் மற்றும் குளோரோகுரோரின் போன்ற சுவாச நிறமிகளை கொண்ட மூடிய வகை இரத்த சுற்றோட்ட மண்டலம் காணப்படுகிறது. இதோட ரத்தத்தில் வந்து என்ன அப்படின்னா ஹீமோகுளோபின், அதாவது ஹீமோகுளோபின் மற்றும் குளோரோகுரின் போன்ற சுவாச நிறமிகளை கொண்ட மூடிய வகை சுற்றோட்ட மண்டலம் காணப்படுகிறது. அப்போ இதில் கேட்பாங்க, அதாவது அனலிடா இந்த வலைத்தசை புழுக்களோட சுவாச நிறமிகளை கூறு அப்படின்னு கேட்பாங்க. வலைத்தசை புழுக்களின் சுவாச நிறமிகளை எழுதுக அப்படின்னா ஹீமோகுளோபின், குளோரோகுரின் போன்றவை சுவாச நிறமிகள். இதில் மூடிய வகை ரத்த சுற்றோட்ட மண்டலம் காணப்படுகிறது. மூடிய வகைன்னா என்ன, திறந்த வகைன்னா என்ன? திறந்த வகைங்கிறது அந்த திசுக்களில் ரத்தம் பாயக்கூடியது. மூடிய வகைன்னா நம்மளுக்கு மாதிரி பிளட் வெசல்ஸ் மூலமாக நடைபெறக்கூடியது, இரத்த நாளங்கள் மூலமாக சுற்றோட்டங்கிறது இதில் காணப்படும் இந்த வலைத்தசை புழுக்களில். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தில் ஓரிணை நரம்பு செல் திரள்கள் காணப்படுகிறது. நரம்பு மண்டலத்தில் ஓரிணை நரம்பு செல் திரள்கள் முடிச்சு போன்று காணப்படும். அந்தந்த இடத்துல ஒரு முடிச்சு போன்று காணப்படும். அதான் நரம்பு மண்டலத்தில் ஓர் இணை இந்த சைடு இந்த சைடு ஆப்போசிட்டில் அந்த மண்புழு எர்த்துவாமோட அந்த நரம்பு மண்டலம் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், ரெண்டு சைடும் முடிச்சு போன்று காணப்படும். அதனால தான் நரம்பு மண்டல ஓரிணை நரம்பு செல்கள் அடுத்தடுத்து ஆப்போசிட்டில் காணப்படும். நரம்பு திரள்கள் காணப்படுகின்றன. இவை வயிற்றுப்புற இரட்டை நரம்பு ஓட்டத்துடன் பக்க நரம்புகளால் இணைக்கப்பட்டுள்ளது. இது வந்து வயிற்றுப்புறத்தில் அதோட வயிற்று பகுதியில் இரட்டை நரம்பு ஓரம் இந்த சைடு இந்த சைடு வடத்துடன் பக்க நரம்புகளால் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த சைடில் வரக்கூடிய நரம்புகள் ரெண்டுக்கும் இடையில நரம்புகள் வரும், அதான் பக்க நரம்புகள்னு சொல்லுவோம். அதோடு ஒன்றோடு ஒன்றா இந்த சைடு ஒன்றோடு ஒன்றா இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ மண்புழு போன்ற இருபால் உயிர்களாகவும் நீரிஸ் மற்றும் அட்டை போன்ற ஒருபால் உயிர்களாகவும் உள்ளன. இப்போ மண்புழுங்கிறது இருபால் உயிரி. ஏன் அதை இருபால் உயிரின்னு சொல்லுவோம்? ஹெர்மாப்ராடிட்டுன்னு சொல்லுவோம். ரெண்டு கேமீட்டுமே வந்து ஒரே பாடிக்குள்ளே இருக்கும், அதாவது ஹெர்மாப்ராடிட்டுன்னு சொல்லுவோம். இருபால் உயிரி, ஆண் கேமீட்டும் பெண் கேமீட்டும் ஒரே பாடி, சேம் பாடியில் காணப்படும். அது ஒரு கண்டத்துலேயும் இது ஒரு கண்டத்துலேயும் காணப்படும். அதனால் இருபால் உயிரியாகவும் நீரிஸ் அட்டை அப்படிங்கிறது ஒரு பால் உயிரியாகவும் உள்ளன. அதே மாதிரி பால்முறை இனப்பெருக்கம் இதில் காணப்படுகிறது. பால்முறை அதான் செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷனுங்கிறது இதில் காணப்படுது. கருவளர்ச்சிங்கிறது நேரடியாகவோ அல்லது ட்ரோகோஃபோர் போன்ற லார்வாக்களுடன் கூடிய மறைமுகமானதாகவோ காணப்படுகிறது. கருவளர்ச்சி வந்து ரெண்டு வகையில், நேரடியாகவும் இல்லைன்னா ட்ரோகோஃபோர் போன்ற லார்வா, இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரோகோஃபோர் போன்ற லார்வாக்களில் வந்து மறைமுகமாகவும் நடைபெறுது. இந்த புழுக்களில், இந்த வலைத்தசை புழுக்களில் ட்ரோகோஃபோர் லார்வாக்களில் வந்து மறைமுகமாகவும் அதில் வந்து நேரடியாகவும் கருவளர்ச்சிங்கிறது நடைபெறுது. அப்போ எடுத்துக்காட்டு லாம்பிட்டோ மேரிட்டியை. லாம்பிட்டோ மேரிட்டியங்கிறது மண்புழு, நீரிஸ் ஹிருடுனேரியா.
ஹிருடினேரியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மண்புழு, நீரிஸ், ஹிருடினேரியா அட்டை. ஹிருடினேரியாங்கிறது அட்டை. அடுத்து நீரிஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. லாம்பிட்டோ மாதிரி மண்புழு, நீரிஸ், ஹிருடினேரியா அட்டை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் அதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ இதுதான் இப்போ நம்ம பார்த்ததுல ஃபஸ்ட்டு வந்து உருளை புழுக்கள், அப்புறம் வலைத்தசை புழுக்கள் ரெண்டுமே பார்த்தோம். அப்போ உருளை புழுக்கள் அப்படிங்கிறது கியூட்டிக்கல், அதாவது கியூட்டிக்கல் எனப்படும் ஒளி ஊடுருவும் தன்மை கூடிய ஒரு சவ்வு, கொலாஜன் சவ்வினால் அதோட உடல் பகுதி, ஸ்கின் பகுதியானது கடினமாக பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது. அதே மாதிரி இதில் வந்து நன்கு வளர்ச்சியடைந்த செரிமான மண்டலம் காணப்படுது. அதே மாதிரி நன்கு வளர்ச்சியடைந்த வாய் தசையிலான தொண்டை மற்றும் மலவாயும் உள்ளன. கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரென்னட் சுரப்பிகளில் நடைபெறுது. அதே மாதிரி ஆண் பெண் அது வந்து எப்படின்னா ஒரு பால் உயிரி, ஆண் பெண் ரெண்டு உயிர்களுக்கு இடையே பால் வேறுபாட்டு தன்மை காணப்படுது. ரெண்டுக்குள்ள வேரியேஷன்ஸ் இருக்குது, வேறுபாடுகள். பெண் புழு வந்து ஆண் புழுவை விட கொஞ்சம் நீண்டதாக காணப்படும். ஸோ அதுக்கடுத்து இந்த வலைத்தசை புழுக்கள் அனலிடா அப்படின்னா அதை கேட்பாங்க, பாராபோடியாவோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பாராபோடியாங்கிறது எதில் காணப்படுதுன்னா நீரிஸில் அதோட பக்கத்தில் நீள்வச தசை, இதோட உடல் சுவரில் உள்ள வட்டம் மற்றும் நீள்வச தசைகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகின்றன. அதோட உடற் சுவரில் வட்ட மற்றும் நீள்வச தசைகள் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படுகிறது. அதுக்கு தான் பேராபோடியா அப்படின்னு சொல்லுவோம், நீரிஸில் காணப்படக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து இந்த சுவாச நிறமிகள், அதாவது வலைத்தசை புழுக்களோட இந்த சுவாச நிறமிகள் என்ன அப்படின்னா ஹீமோகுளோபின், குளோரோகுரூரின். அதே மாதிரி இது ரெண்டுலேயுமே வந்து நேரடி அண்டு மறைமுக கருவளர்ச்சிங்கிறது நடைபெறுது. இதில் வந்து மறைமுக கருவளர்ச்சிங்கிறது எதில் நடைபெறுது அப்படின்னா இந்த வலைத்தசை புழுக்களில் ட்ரொக்கோஃபோர் லார்வாவில் காணப்படுது. ட்ரொக்கோஃபோர் அப்படிங்கிற லார்வாவில் மறைமுக கருவளர்ச்சிங்கிறது நடைபெறுது. ஸோ இதுதான் அது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ அப்போ இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா உணவுகளை பெறுவதில் தலையாக்கம் எவ்வாறு பயன்படுகிறது தெரிந்து கொள்வோம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. யானைக்கால் வியாதி, பைலேரியாசிஸ், அதாவது மலேரியாவுக்கு அடுத்தபடியான இதில் கொடுத்துருந்தாங்கல்ல, அதாவது அடுத்தபடியாக இந்தியாவின் மிகப்பெரிய சுகாதார பிரச்சனை அப்படின்னா கிமு 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுஸ்ருதா என்பவர் சுஸ்ருதா சம்ஹிதா என்ற நூலிலே பதிவு செய்துள்ளார். கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாதவகரா என்பவர் நோயை குணப்படுத்தும் முறையையும் மாதவ நிதானா என்னும் நூலில் விளக்கியுள்ளார். இது தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. அதாவது 1709இல் கிளர்க் என்பவர் கொச்சியில் யானைக்கால் மலபார் கால்கள் என்று அழைத்தார். என்ன 1709ல் கிளர்க் என்பவர் கொச்சியில் வந்து யானைக்காலை மலபார் கால்கள் என்று அழைத்தார். கல்கத்தாவைச் சேர்ந்த லூயிஸ், கொல்கத்தான்னு சொல்லுவோம்ல இப்போ, அதாவது சார்ந்த லூயிஸ் 1872ல் முதன் முதலில் புறப்பரப்பில் உள்ள இரத்தத்திலிருந்து மைக்ரோ பைலேரியாவை கண்டறிந்தார். புறப்பரப்பில் உள்ள அந்த இரத்தத்திலிருந்து மைக்ரோ பைலேரியா அப்படிங்கிறத கண்டறிந்தார். மலேரியா அதாவது யானைக்காலுக்கு அடுத்தது, யானைக்கால் நோயை உண்டாக்கக்கூடிய புழுக்கு அடுத்தது. இதான் இப்போ நம்ம இதில் பார்த்தோம்ல, தட்டை புழுக்களில் நாடா புழு இதெல்லாம் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. யானைக்கால் நோயை உண்டாக்கக்கூடியது உச்சரேரியா பான்கிராப்டின்னு சொல்லுவோம், யானைக்கால் புழு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த வலைத்தசை புழுக்களில் எடுத்துக்காட்டு அப்படின்னா லாம்பிட்டோ மாரிட்டி அப்படிங்கிறது மண்புழு, நீரிஸ் ஹிருடினேரியா அட்டை, அதாவது ஹிருடினேரியா, ஹிருடின் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்சஸ் தான் அட்டை. அட்டை வந்து ரத்தத்தை உரியும்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ அந்த உரியும் பொழுது அதோட வாய்ப்பகுதியில் ஹிருடின் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்சஸ் செக்ரேட் ஆகும். அது வந்து என்ன பண்ணும்னா ரத்தத்தை உறைய விடாமல் செய்யும். ரத்தம் உறைஞ்சிருச்சுன்னா அதால் உரிய முடியாது. அப்போ அந்த ஹிருடின்கிற சப்ஸ்டன்சஸ் ரத்தத்தை உறைய விடாது. அதனால் ஈஸியாக வந்து என்ன, அது கண்டினியூவாக அடுத்தடுத்து அந்த ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த ஹிருடினோட வேலை, அட்டையில் காணப்படக்கூடிய ஹிருடினோட வேலை. ஸோ இப்போ நம்ம பார்த்தது ரெண்டு, ஒன்று வந்து ஆஸ்கெல்மின்தஸ் உருளை புழுக்கள், இன்னொன்று வந்து அனலிடா வலைத்தசை புழுக்கள் தொகுதி. ஸோ இதோட அடுத்த இது வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். அதில் இந்த இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. மெட்டாமெரிசம்னா என்ன, பேராபோடியானா என்ன, கைட்டின்னா என்ன, குளோபின் குளோரோகுரின்னா என்ன, அதே மாதிரி ட்ரொக்கோபோர் லார்வாவில் காணப்படக்கூடிய அந்த கருவளர்ச்சி மறைமுகமானது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்த கிளாஸு பார்க்கலாம். Okay, thank you students.